உலகத்துல சரித்திரத்துல எந்த தலை சிறந்த கம்போசருடைய லைஃப்லயாவது இது நடந்திருக்கா? ஒரு குழந்தைக்கு உயிர் வந்ததும், ஒரு யானை கூட்டம் வந்து பாட்டை கேட்டு போனதும், மதம் பிடிக்க போன ஒரு யானை வந்து தூங்குனதும் எங்கேயாவது நடந்திருக்கா? ஏன்னா உலகத்திலே யாரு செய்யாததான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதை நினைக்கிறப்ப எனக்கு திமிரு வருமா இல்லையா? வராதா? எனக்கு திமிருன்னு சொல்றவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா அவருக்கு ரொம்ப கர்வம் ஜாஸ்தி. கர்வம்ங்கிறது எப்போ வரும்? நல்லா ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டேன்னா உனக்கு கர்வம் வரும். இவன் ஒண்ணுமே பண்ணாம இருந்துகிட்டு அவருக்கு மட்டும் கர்வம் இருக்குன்னா இருக்கத்தான் செய்யும். குழந்தை மூமெண்ட் இல்லைன்னு சொல்லி ஆப்ரேட் பண்ண போன இடத்துல எனக்கு திருவாசகம் கேட்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த தாய் கேட்க திருவாசகத்தை பிளே பண்ணி அந்த குழந்தைக்கு உயிர் வந்திருக்கு. தூக்கம் வராம திருச்சூர் கோயில்ல அலட்டிக்கிட்டு மதம் பிடிக்கிற லெவலுக்கு போன யானைக்கு என்னுடைய தாலாட்டு பாட்டு, மலையாளத்தில் நான் பண்ண படத்தினுடைய தாலாட்டு பாட்டு பாடி அந்த யா யானை பாக தாலாட்டு பாடினா அது தூங்குது. அது வீடியோ வெளியில வந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
வீடியோ விழுந்தது, யானை தூங்குது. இது எப்படி சாத்தியம்? மலைப்பகுதியை ஒட்டுன ஒரு இன்னொரு ஃபாரஸ்ட்ல அங்க ஒரு டூரிங் தியேட்டர், அதுல ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அந்த படத்துல ஒரு படம் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு ரீல் ஆனோடனே ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டை கேட்க யானை கூட்டம் வந்து வெளியில வந்து ஒடுக்கிற வாழைத்தோட்டம், நெல் வயல் இதெல்லாம் மிதிச்சு காலி பண்ணாம அப்படியே வந்து ஒழுங்கா வந்து அந்த டூரிங் தியேட்டருக்கு வெளியே நின்று அந்த பாட்டு வர்ற நேரத்து வரைக்கும் காத்திருந்து அந்த பாட்டை கேட்டுட்டு அப்படியே எந்த பயிரையும் மிதிக்காம நாசம் பண்ணாம அப்படியே திரும்பி போயிருக்கு. ஒரு ஒரு வாரம் ஓடி இருக்கு அந்த படம் அந்த அந்த தியேட்டர். இது எப்படி சாத்தியம்? என்ன பாட்டுன்னா ராசாத்தி ஒன்ன காணாத கண்ணு
ஓகே.
அந்த படத்துக்கு.
சரி சார்.
அந்த பாட்டை கேட்கறதுக்கு யானை கூட்டம் வந்திருக்கு. எனக்கு தாண்டா வரணும் கர்வம், எனக்கு தான் திமிரு ஜாஸ்தியா இருக்கணும். விஷயம் இருக்கிறவன்ட்ட கர்வம் இருக்க இருக்காதா?
இருக்கும் சார், இருக்கும்.